நான் dhoniயுடைய ரசிகன் கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேயர் வந்து யுவராஜ் சிங் தான். யுவராஜ் சிங்க்கு அந்த தலைமை வாய்ப்பு கிடைக்கல. ஷேவக் இருந்தார், அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஒரு புது ஆளான dhoniயை தலைவராக எடுத்துகிட்டு போகிறாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எனக்கு அந்த டோர்னமெண்ட் தொடக்கத்தில் இருந்தது.
ஒரு அதிருப்தி தான் இருந்துச்சு துவங்கும் போது.
ஆமாம், நிச்சயமாக ஒரு அதிருப்தி தான். டோர்னமெண்ட் போய் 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 இந்தியா ஃபைனலுக்கு வர்றாங்க. வரும்போது அவர் கடைசி ஓவரை ஜோகிந்தர்னு ஒருத்தர் கையில் கொண்டு போய் கொடுக்குறாரு. அப்போ அந்த ரவிசாஸ்திரி கேட்குறாரு, நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய ரிஸ்கான ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஒருவேளை தோல்வி அடைஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணேங்கிற திருப்தி எனக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னாரு. ஸோ அவர் வெற்றியையும் ஒரு முயற்சி செய்கிறதையும் ஒரே தளத்தில் வச்சு பார்க்குறது அப்படிங்கிற ஒரு தலைமை பண்பு தான் எனக்கு அவரை பாஸ்ன்னு சொல்லணும்னு தோணுச்சு.
2011 வேர்ல்டு கப் ஜெயிச்சதுக்கப்புறம் நம்ம இந்தியா வந்து 83க்கு அப்புறம் வேர்ல்டு கப்பே ஜெயிக்கல. நிறைய ட்ரை பண்ணோம். தலைவர் வந்தார், சிக்ஸ் அடித்தார், முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு அந்த சக்ஸஸை வந்துட்டு தூக்கி சச்சினுக்கு கொடுத்தாரு சார். அன்னைக்கு அவர் தலைவர் செஞ்சார், தூக்கி அவரோட சக்ஸஸை தூக்கி கொடுத்தாரு. இன்னைக்கு இந்த 23ல நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பி அது நடந்திருக்கு சார். ஜடேஜா அந்த சக்ஸஸை தூக்கி dhoni கொடுத்துருப்பாரு. ஸோ உன்னோட சக்ஸஸை நீ எப்போ யாருக்கு அது தேவையோ அதை நீ கொடுத்தனா அது உன்னோட சக்ஸஸ் தான், திருப்பி அது உன்கிட்டயே வரும் அப்படின்றதுக்கு இந்த 2023 Ipl வந்துட்டு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் சார்.
ஓகே,
அதையும் தாண்டி சார், நான் இது வரைக்கும் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட ஒரே விஷயம் சார், பயன்றதே தேவையில்லை சார். அந்த ஒரு பால்ல விக்கெட்டும் போகும், அந்த ஒரு பால்ல சிக்ஸும் போகும். ஹார்டான அந்த ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அது எனக்கு dhoni ரொம்ப பிடிக்கும் சார்.
நான் சொல்லப்போனால் நான் dhoniயை வந்து ஒரு கிரிக்கெட்டராகவே நான் பார்க்க மாட்டேன். எனக்கு கிரிக்கெட்டர்னா சச்சின் இருக்கிறார், அவரை வச்சு நம்ம ஒரு சிலபஸை கிரியேட் பண்ணலாம். அப்படிலாம் ஒரு சாப்டர் கூட நம்ம dhoniயை பற்றி எழுத முடியாது. அவர்கிட்ட எந்த இதுவுமே இருக்காது, நெறிமுறையுமே இருக்காது, ஒரு கிராஃப்ட்மேன்ஷிப் இருக்காது.
கிராஃப்ட்மேன்ஷிப் இருக்காது.
ஆனால் அவருடைய தலைமை பண்பு தான் அவரை இந்த அளவுக்கு உயர்த்திட்டு வந்திருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆஸ்திரேலியாவில் ஒரு மேட்ச்சு, அந்த மேட்ச்சு தொடங்குற அன்னைக்கு காலையில் அங்கே இருக்கிற பேப்பரில் ரவிசாஸ்திரி ஒரு ஆர்டிக்கல் எழுதுறாரு. இந்தியன் டீம் வந்து எந்த வகையிலையும் விளையாடுறதுக்கே தகுதி இல்லாத டீமு, இப்படி ஒரு டீமை எடுத்துகிட்டு இவங்க இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்கிறாங்க, இந்த கிரவுண்டு பற்றி அவங்களுக்கு தெரியுமா, அது இதுன்னு நிறைய நெகட்டிவ் விஷயங்களோட ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அந்த கட்டுரை வந்து யார் படித்தாலுமே அப்செட் ஆயிடுவாங்க, அப்படி ஒரு கட்டுரை இது. ஆனால் அந்த மேட்ச்சில் இந்தியா ஜெயிக்குது.
ஓகே
ஜெயிச்சு முடித்த உடனே ப்ரெசன்டேஷனுக்கு கால் பண்ணுறதுக்காக ரவிசாஸ்திரி தான் நிற்கிறார். நேராக போய் dhoni மைக்கை வாங்கி, சாரி சார் உங்களை நான் டிசப்பாயின்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார்.
ஓகே.
சொன்னால் ரவிசாஸ்திரிக்கு மூஞ்சியே இல்லை. அங்கே தான் நான் அவர் ஒரு தலைவராக பார்க்குறேன்.